ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் கிழங்கு மசியல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான்வெஜ் மீன் எதுவுமே சேர்க்கல, வெஜ்ஜில் தான் பண்ண போகிறோம். மரவள்ளி கிழங்கை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அது வந்து ஒவ்வொரு கிழங்கை பொறுத்தது. நான் இப்போ 2 விசில் வேக வச்சு வடித்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இதை இப்போ வந்து நம்ம நல்லா மேஷ் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் பொட்டேட்டோ மேஷர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வச்சு மேஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா வந்து ஒரு குழி ஆழம் உள்ள கரண்டி எடுத்து நல்லா வந்து நம்ம இதை போல் ப்ரெஸ் பண்ணி மேஷ் பண்ணி எடுத்துடலாம். நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். இதே மாதிரி துண்டு எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து சாஃப்டாக மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா என்னெல்லாம் சேர்த்து கொடுக்குறேன்னு பார்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு தகுந்தாப்புல வத்தல் பொடி நான் இப்போ 1/2 டீஸ்பூன் தான் எடுத்துக்கேன், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு புளி தண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். கொஞ்சமாக எடுத்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணியுமே இதில் சேர்த்து கொடுத்துக்கலாம். நம்ம வந்து கிழங்கு வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்து தான் நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து அப்போ நீங்கள் உப்பு சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் இந்த டைமில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம அடுப்பில் வச்சு கிண்டி எடுக்க போகிறோம். இப்போ தண்ணியுமே இதில் சேர்த்து கொடுத்துடலாம். ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்து கொடுத்துருக்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலா வாசனை போகணும். ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு கிண்டி கொடுத்துட்டே இருந்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதோட ஹைலைட்டான மசாலா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், இதை வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 பூடு, பூடு வந்து தோலோட வந்து தட்டி இதில் சேர்த்துக்கோங்க. கேஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அதையுமே தட்டி இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த 2 பல் பூடு வந்து நம்ம தட்டி இதில் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து குவான்டிட்டி கிழங்கு வந்து நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் தட்டி சேர்த்துக்கோங்க. எப்பயுமே இதையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இனி ஸ்டவ்வில் வச்சு ஒரு 2 நிமிஷம் தான் குக் பண்ண போகிறோம். சிம்மில் வச்சு குக் பண்ணால் போதும். நம்ம இப்போ ஸ்டவ்வில் வச்சாச்சு. நீங்கள் வந்து அப்படியே வச்சுட்டு போயிடக்கூடாது, பக்கத்துலேயே நின்று நல்லா வந்து இதை போல் கிண்டி கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அடி பிடிச்சிரும் கிழங்கு. அது எந்த பாத்திரத்தில் இருந்தாலும் சரிதான். ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிட்டு பார்ப்போம்.
இப்போ 2 நிமிஷம் நல்லா நம்ம இப்படி பக்கத்துலேயே நின்று கிண்டி கொடுத்து கிண்டி கொடுத்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்தாச்சு நம்ம. இப்போ இந்த டைமில் வந்து நீங்கள் தாளித்து சேர்க்கலன்னா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படியே இறக்கி சர்வ் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தாளிப்பு கொடுக்கல. விருப்பப்படுறவங்க உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து வெறுமனே வெறும் சாதத்தை கூட எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை ஈவினிங் டீ ஸ்நாக்ஸுக்கு கூட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இல்லை நீங்கள் பழைய கஞ்சி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிப்பொலி சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.